எல்லாருமே போயிடுங்க, போயிடுங்க, பாதிக்கு மேல போயிடுங்க, பாதிக்கு மேல போயிடுங்க.
அண்ணன் அன்புமணி அவர்கள் இப்பொழுது மகுடஞ்சாவடியில் எழுச்சி உரையாற்ற அதோ வருகை தந்துள்ளார். அண்ணன் அன்புமணி
பேர் பட்டியல் பேர் பட்டியல்
ஐயா சின்னையா இப்பொழுது மகுடஞ்சாவடியில் எழுச்சி உரையாற்ற வருகை தந்துள்ளார். ஐயா சின்னையா, ஐயா சின்னையா, ஐயா சின்னையா, ஐயா சின்னையா, இளைஞர் தலைவன், மக்களின் எழுச்சி நாயகன், பாட்டாளி
முன்னே பின்னாடி போங்கப்பா, பின்னாடி போங்க. யார் பாது? நமது உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகவும் நமது தலைமுறைகளை காத்தெடுப்பதற்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் போராடி வருகிற தலைவர், பசுமை நாயகர், சுற்றுச்சூழல் போராளி, பெண்களுக்காக ஓடோடி வந்து குரல் கொடுக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவர், போதை ஒழிக்கிறதுக்கு போராடுகிற தலைவர், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ மகுடஞ்சாவடியிலே, சங்ககிரி தொகுதி மகுடஞ்சாவடியிலே உற்சாக வரவேற்பு.
வாழ்க வாழ்க வாழ்க.
கொஞ்சம் பின்னாடி போயிடுப்பா, தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி போயிடுப்பா, எல்லாரும் பாதி மேல போயிடுங்க. தயவு செய்து மேல ஒயர் இருக்கு, கொடியெல்லாம் கீழே இறக்கிடுங்க. ஒயர் இருக்கு, தயவு செய்து கொடியை கீழே இறக்கிடுங்க. எல்லா கொடியும் கீழே இறக்கிடுங்க. பாலத்துல பாலத்துல வச்சிருக்கிற கொடியை கீழே இறக்கிடுங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியல, ஒயரும் இருக்குது. கொடி எல்லாத்தையும் கீழே இருக்குப்பா, கொடி எல்லாத்தையும் கீழே இறக்கு. பின்னாடி இருக்கிறவங்க தெரியல, அங்க ஒயர் இருக்கு பாருப்பா. ஏய் தம்பி, பாலத்துல கீழே இருக்குப்பா, சொல்றல, கொடியை கீழே இருக்கு, கொடியை கீழே இருக்கு, கொடியை கீழே இருக்கு. கலர் கலர் பேசிடலாம், அப்புறம் கொடுக்கலாம்பா.
ராவடி பண்ணாதீப்பா.
சொல்லக்கூடிய ஒரே தலைவர், உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த போதைப் பொருள் மாபியா கும்பலை தன்னந்தனியே எதிர்த்து நின்று போராடி வெற்றி கண்ட மாபெரும் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுச்சி உரையாற்றுகிறார்கள்.
ஹலோ ஹலோ, ரொம்ப சத்தம். அதாவது அந்த மைக் கொஞ்சம் கம்மி பண்ண. ஹலோ, பின்னாடி வா. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஏம்பா தம்பி, தம்பி கூட்டிட்டு போ, அமைதியா உட்காரு. உரிமை மீட்க, தலைமுறை காக்க. ஓகே, ஸ்பீக்கர் மறைக்காத தயவுசெய்து. உரிமை மீட்க, தலைமுறை காக்க நூறு நாட்கள் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த நூறு நாளில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்று, சென்னை பகுதி வடக்கிலே கும்மிடிப்பூண்டி, நம்முடைய கடைகோடி தெற்கில் கன்னியாகுமரி, கிழக்கிலே கும்பகோணம் நாகை பகுதி, மேற்கிலே கோவை திருப்பூர் பகுதி, அத்தனை பகுதிகளுக்கும் நடைபயணமாக சென்று மக்களை சந்தித்து விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், இளைஞர்கள், பெண்கள் போன்ற அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து பாட்டாளிகளும் நேரிலே சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அரசுக்கு எடுத்துச் சொல்லி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நீங்கள் எல்லோரும் சேர்ந்து போராட வேண்டும், உங்கள் உரிமைகளுக்காக நீங்கள் போராட வேண்டும், போராடினால்தான் உங்கள் உரிமைகள் கிடைக்கும் என்று மக்களை ஒன்று திரட்டி இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலேதான் என்னுடைய நூறு நாள் நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். நாலரை ஆண்டு காலத்திலே தமிழ்நாடு நரக வேதனையில் இருக்கிறது. ஆட்சி செய்ய தெரியாத திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நிர்வாகம் என்று என்னவென்று கூட தெரியாத ஸ்டாலின் அவர்கள், நினைத்து பாருங்கள், மிக மிக ஒரு மோசமான ஆட்சி. இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அதற்கு முக்கிய கட்டம், முக்கிய பொறுப்பு என்னுடைய சகோதரிகள் தமிழ்நாட்டுள்ள தாய்மார்களுக்கு தான் இருக்கிறது.
அந்த வகையில இங்கே என்னை அன்போடு வரவேற்ற ஆர்வத்தோடு எழுச்சியோடு வரவேற்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்கள், தாய்மார்கள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், வணிக பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், இந்த இது பொதுக்கூட்டமா அல்ல மாநாடா? இதே இடத்திலே நான் பல முறை நான் பேசியிருக்கின்றேன். அப்பொழுது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு இங்கே இந்த மேடையில் இருந்தார். ஆனால் இன்று அதை விட கட்டுக்கிடங்கான கூட்டம் இங்கே வருகை தந்திருக்கிறது. குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள், தாய்மார்கள், இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சதாசிவம் அவர்களும், மாவட்ட தலைவர் மாணிக்கம் அவர்கள், எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், வன்னிய சங்கத்தின் மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்தி அவர்கள், தலைமை நிலை செயலாளர் பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு தேவதாஸ் உடையார் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு வேலுச்சாமி அவர்கள், திரு சண்முகம் அவர்கள், ராஜசேகரன் அவர்கள், ராமகிருஷ்ணன் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், சித்துராஜ் அவர்கள், கஸ்தூரி அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், சாந்தமூர்த்தி அவர்கள் மற்றும் குமார் அவர்கள், விஜயராகவன் அவர்கள், அன்பு கண்ணன், வெங்கடேஷ், செல்வம், மாதேஸ்வரன், ராஜாமணி, பச்சையப்பன், பிரகாஷ், இளவழகன், வைரவேல், ராஜேந்திரன், அசோக், ரமேஷ், ராஜேஷ், ரமேஷ், ஆறுமுகம், சின்னசாமி, தங்கவேல், சண்முகம், நரேந்திரன், ரவி, சதாசிவம், ராமதாஸ், அன்பழகன், மகேந்திரன், கஜேந்திரன், நல்லதம்பி, பாபு, நம்முடைய சேர்மன் பாபு அவர்கள், கருப்பூர் சதாசிவம் அவர்கள், மணி செலவடை மணி அவர்கள், வெங்கடேசன் அவர்கள், குமார் அவர்கள், கலாசெல்வன், அண்ணாமலை.